பெத்தாம்பாளையம் ரோடு, பணப்பாளையம், பல்லடத்தில் பாரதி மனையகம் டூ திறப்பு விழா நாள் இருபது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு. பத்து ஏக்கர் பரப்பளவில் நூற்றி அறுபது மனைப்பிரிவுகள் டிடிசிபி அப்ரூவல் பெற்றது. ஒரு சென்டின் விலை மூணே முக்கால் லட்சம் முதல் நாலேகால் லட்சம் வரை. வங்கி கடன் வசதி செய்து தரப்படும். முதல் ஐந்து நாட்கள் முன்பதிவு செய்யும் நபர்களுக்கு கிரைய செலவு இலவசம். மனை வாங்கும் அனைவருக்கும் பட்டா மாறுதல் மற்றும் உட்பிரிவு இலவசமாக செய்து தரப்படும். மனையின் சிறப்பு அம்சங்கள்: தார் சாலை, குடிநீர், வடிகால் வசதி, பாதுகாப்பான காம்பவுண்ட் வசதி. மேலும் விவரங்களுக்கு cell number eight one four eight zero six zero three nine three மற்றும் eight one four eight zero six one three nine three.
அனைவருக்கும் வணக்கம். பாராளுமன்ற பொதுத் தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குறித்து அறிவிப்பு இந்திய தேர்தல் ஆணையத்தால் வெளியிடப்பட்டதை தொடர்ந்து திருப்பூர் மாவட்டத்திலே தேர்தல் நட- நடத்தை விதி மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் அமலில் உள்ளது. திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்தவரை தேர்தலுக்கான சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. வாக்காளர் பட்டியலை பொறுத்த வரைக்கும் நம்ம மாவட்டத்தில் இருபத்தி மூணு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி பத்து வாக்காளர்கள் உள்ளனர். அதே போல் திருப்பூர் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் பதினைஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூணு வாக்காளர்கள் உள்ளனர். அது சட்டமன்ற தொகுதி வாரியான பிரேக்கப் வந்து இப்போ ப்ரெஸ் நோட்டில் டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம். எம்சிசி ஃபோர்ஸில் இருக்கிறதுனால, தேர்தல் நடத்தை விதி அமலில் இருக்கிறதுனால இப்போ வந்து குழுக்கள், கண்காணிப்பு குழுக்கள், flying squad, static surveillance team, அது போன்ற வீடியோ வியூவிங் டீம் என அறுபத்தி நாலு குழுக்கள் அமைக்கப்பட்டு எல்லாம் வந்து ஃபீல்டில் இருக்காங்க. வாக்குச்சாவடி மையங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது வாக்குச்சாவடி மையங்கள் வந்து நம்ம மாவட்டத்தில் இருக்குது. ஆயிரத்தி ஐநூறு வாக்காளருக்கு மேற்பட்ட வாக்குச்சாவடி மையங்களில் இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய அறிவுரைப்படி அங்கே வந்து துணை வாக்குச்சாவடிகள் அமைக்க இருபது வாக்குச்சாவடிகளுக்கு முன்மொழிவுகள் வந்து நம்ம தேர்தல் ஆணையத்துக்கு அமைச்சிருக்கோம். ஒப்புதல் பெற்றவுடன் ஒப்புதல் பெற்று அந்த இருபது வாக்குச்சாவடி துணை வாக்குச்சாவடிகள் வந்துவிட்டால் நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பது வாக்குச்சாவடிகள். இன்றைக்கி தேதியில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது. நம்ம தேர்தல் கட்டுப்பாட்டு அறை மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் நிறுவியிருக்கோம். இப்போ ஃபங்க்ஷனில் இருக்குது. இருபத்தி நாலு மணி நேரமும் பொதுமக்கள் புகார் அளிக்கணும், தேர்தலில் நடத்தை விதி இது குறித்து ஏதாவது மீறல்கள் இருந்தால் புகார் அளிக்கணும் அப்படின்னா நம்ம வந்து அதுக்குன்னு பிரத்யேக எண் வந்து இருக்குது. One eight double zero four two five six nine eight nine அப்படின்ற நம்பர் இருக்குது. அதே போல் வாக்காளர் பட்டியலில் பேர் இருக்குன்னு தெரிஞ்சிக்க விரும்பணும், அந்த மாதிரி வாக்காளர் சம்பந்தமான ஏதாவது தகவல்கள் வேணும்னா ஒன் நைன் ஃபைவ் ஜீரோ இருக்குது. புகார்கள் கொடுக்கணும்னா சிவிஜில் ஆப் இருக்குது. ஆன்லைன்லேயே நம்ம இருக்கிற இடத்துலேருந்தே ஒரு புகைப்படத்தை எடுத்து அல்லது ஒரு செய்தியை வந்து அங்கேருந்து அனுப்பணுன்னா சிவிஜில் ஆப் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து சென்ட்ரலைஸ்டாக இங்கே தேர்தல் கட்டுப்பாட்டு அறையில் வந்து கண்காணிச்சிட்டு வரோம். அலுவலர்களை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு அலுவலர்களை வந்து தேர்தல் பணியில் ஈடுபடுத்துகிறோம் அரசு பணியாளர்களை. காவல்துறை பொறுத்த வரைக்கும் நாலாயிரத்தி ஐநூறு காவல்துறை அலுவலர்கள் வந்து இந்த தேர்தல் பணியில் ஈடுபடுத்தப்பட போகிறார்கள். இது பொதுவான தகவல்கள். மற்றது வந்து டீட்டெயிலாக அந்த ப்ரெஸ் நோட்டில் வாக்காளர், வாக்குச்சாவடி அதெல்லாமே கொடுத்துருக்கோம்.
சமூக வலைதளம் கண்காணிக்க ஏதாவது குழு போட்டிருக்காங்க?
சமூக வலைதளங்கள் அது கண்காணிப்பு குழு போட்டிருக்கோம். இன்றைக்கும் ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் காவல்துறை சார்பாகவும் ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் இப்போது இது இந்த ப்ரெஸ் மீட்டை தொடர்ந்து கொடு கொடுக்குறோம். அதுக்கான பிரத்யேக அலைபேசி எண் மாநகர காவலேருந்து ஒரு அலைபேசி எண் கொடுத்துருக்காங்க. ஆட்சேபனைக்குரிய தகவல்கள் குறுஞ்செய்திகள் மூலமாகவோ சமூக வலைதளங்கள் பகிரப்பட்டால் அது குறித்த புகார்களை பரப்புவோர் குறித்த தகவல்கள் கொடுக்கறதுக்காக ஒரு பிரத்யேக எண் வந்து அவங்களும் கண்ட்ரோல் ரூம் வந்து காவல்துறை அலுவலகத்தில் வச்சுருக்காங்க. ஸோ கண்காணிச்சிட்டு வருவாங்க.
டென்டேட்டிவாக எவ்வளோ சென்சிட்டிவ் பூத்ஸ் டென்டேட்டிவாக நான் இப்போ தான் வந்திருக்கிறேன்.
நமக்கு நமக்கு அந்த லிஸ்ட்டு இருக்குது. வல்னரபிள்
வல்னரபிள் அது இருக்குமா?
ஆமாம் இருக்குது இருக்குது எல்லாம் எல்லாமே டீட்டெயிலாக அசம்பிளி செக் ஆமாம் அசம்பிளி செக்மெண்ட் வைஸே கொடுத்துருக்கோம். ஒரு ஒரு அசம்பிளி செக்மெண்ட்லேயும்
சார், மாற்றுத்திறனாளி வாக்காளர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க சார்?
நமக்கு மாற்றுத்திறனாளி வாக்காளர்
ஏன்னா எண்பத்தஞ்சு வயசுக்கு மேற்பட்டவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க?
இருக்கும். இந்த ப்ரெஸ் நோட்லேயே
எலக்ட்ரல் ரோலில் சேர்க்கிறவங்க
இல்லை வாக்காளர் பட்டியலில் பேர் சேர்க்கறதை பொறுத்த வரைக்கும் ten days before last date of filing of nominations நார்மலாக, Which means yesterday, நேற்று தேதியில்.
அப்படிதான்.
ஆமாம் ஆமாம் எண்ப எண்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட வாக்காளர் வந்து முப்பதாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ரெண்டு பேர் இருக்காங்க.
பன்னெண்டாயிரம் P W D
ஆமாம், மாற்றுத்திறனாளி வாக்காளர்கள் வந்து பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபது பேர் இருக்காங்க.
Twelve thousand
seven six
Twelve seven six zero பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபது.
நம்ம கண்காணிப்பு வாகனங்களை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி நாலு கண்காணிப்பு குழு இருக்காங்க. அத்தனை நம்ம வாகனங்களில் அத்தனை வாகனங்களும் ஜிபிஎஸ் பொருத்தப்பட்ட வாகனங்கள் தான். இப்போது நம்ம கண்ட்ரோல் ரூமில் பார்த்தோன்னா நம்ம கூட பார்க்கலாம். இது ப்ரெஸ் மீட் முடிஞ்சோன்னா கூட போய் பார்க்கலாம். இல்லாட்டி இங்கேயே கூட டிஸ்பிளே கூட இருக்குது, கனெக்ட் பண்ணிக்கலாம். எந்தெந்த வாகனம் எங்கெங்கே இருக்குது எல்லாமே நம்ம வந்து இங்கேருந்தே சென்ட்ரலைஸ்டாக கண்ட்ரோல் ரூம்லேயும் சரி, எங்கள் மொபைல்லேயே கூட கண்காணிக்கிற அளவுக்கு ஃபெசிலிட்டி இருக்குது. த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமரா இருக்குது. அந்த கேமரா வந்து இங்கேருந்தே கூட நம்ம ஆப்ரேட் பண்ணிக்கலாம். முந்நூற்றி அறுபது டிகிரி கேமரா இங்கேருந்தே நாங்கள் மொபைலில் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். கேமரா கேமரா ரொட்டேட் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ஃபெசிலிட்டி இருக்குது. ஜிபிஎஸ் ஏற்பாடுகள்லாம் அதிலே இருக்குது.
சார், ட்ரைபல்ஸ் எவ்வளோ பேர் சார் போடுற ஓட்டு போடுறாங்க?
ட்ரைபல்ஸ் அங்கே நம்ம பிரத்யேகமாக அங்கே வந்து வாக்குச்சாவடிகள்லாம் இருக்குது. நம்ம அந்த வாக்குச்சாவடி டீட்டெயில்ஸ் கொடுத்துட்றோம் சார், எத்தனை பேருன்றது.
தேர்தல் தொடர்பாக பணம் கைப்பற்றப்படும் போது தேர்தல் தொடர்புக்கு இல்லாத வியாபாரத்துக்கு கொண்டு போகிற பணத்தை திருப்பி தருவதற்கான வழிமுறைகள் ஏதாச்சும்?
அதாவது கமிட்டி இருக்குது, அந்த மானிட்டரிங் கமிட்டி இருக்குது. அதில் நம்ம கொடுத்து டீட்டெயில்ஸை கொடுத்து முறையான ரசீதெல்லாம் காமிச்சா அந்த கமிட்டியில் வச்சு அவங்க முடிவு பண்ணுவாங்க. அந்த டி அந்த கமிட்டி டீட்டெயில்ஸ் யார் யார் என்ன என்ன ஏது அப்படிலாம் அதை கொடுத்துட்றோம் நாங்கள். எல்லாமே இருக்குது, ரெடியாக இருக்குது.
இப்போ புகார்கள் வர ஆரம்பிச்சிச்சா சார்?
புகார்கள் கண்ட்ரோல் ரூமில் இப்போ புகார்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த ஃப ஃபங்க்ஷன் ஒன் நைன் ஃபைவ் ஜீரோவும் சரி, இந்த வாட்ஸ்அப் எண் நான் சொன்ன அந்த நம்பரும் சரி, சிவிஜில்லையும் வந்து புகார்கள் தொலைபேசி எண்கள்லாம் புகார்
நேச்சர் ஆஃப் கம்ப்ளைண்ட்ஸ் எப்படி இப்போ வந்துட்டு இருக்குது?
அதை செக் அங்கே செக் பண்ண சொல்லுங்கள், அந்த மாதிரி தான் வரும்.
And previous occasions,
இப்போ இப்போ தான் அந்த flying squad இருக்கிறதுனால ஃப்ளையிங் ஸ்குவாடு எங்கே இருக்காங்க, அவங்களோட டீட்டெயில்ஸ் அதை பற்றி அந்த மாதிரி ஜென்ரலான புகார்கள் வருது. sir
on previous occasions in Tiruppur itself there were incidents of like uh, stashing them A T M ல கொண்டு போகிற அமௌண்ட் பிடிச்சிட்டு நிறைய பேங்க்ஸின they have suffered. This time any அந்த மாதிரி ஏதோ அவாய்ட் பண்ணுறதுக்கு, அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் அவாய்ட் பண்ணுறதுக்கு
இல்லை, இப்போ தான் ஃப்ளையிங் ஸ்குவாட், ஸ்டாட்டிக் எல்லா டீமும் வந்து ஃபீல்டில் இருக்காங்க. இனிமேல் தான் நமக்கு will get details.
மது போதையில் ஓரினச் சேர்க்கைக்கு அழைத்த வடமாநில இளைஞரை பீர் பாட்டிலால் தாக்கிய பதினாறு வயது சிறுவன் கைது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே சித்தம்பலத்தில் பழனிவேல் என்பவர் சொந்தமாக பேக்கரி ஒன்றை நடத்தி வருகிறார்.
பெத்தாம்பாளையம் ரோடு பணப்பாளையம் பல்லடத்தில் பாரதி மனையகம் டூ திறப்பு விழா நாள் இருபது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு.
இந்த பேக்கரியில் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த வடமாநில இளைஞர் பால் அரவிந்த் என்பவர் கடந்த மூன்று மாதங்களாக பணியாற்றி வருகிறார்.
பத்து ஏக்கர் பரப்பளவில் நூற்றி அறுபது மனைப்பிரிவுகள் டிடிசிபி அப்ரூவல் பெற்றது.
இவர் பேக்கரிக்கு பின்புறமாக உள்ள வீட்டில் தாக்கப்பட்டு வருகிறார்.
ஒரு சென்டின் விலை மூணே முக்கால் லட்சம் முதல் நாலே கால் லட்சம் வரை வங்கி கடன் வசதி செய்து தரப்படும்.
அடைந்த வடமாநில இளைஞர் பால் அரவிந்த் திருப்பூர் அரசு மருத்துவமனையில் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகிறார்.
முதல் ஐந்து நாட்கள் முன்பதிவு செய்யும் நபர்களுக்கு கிரைய செலவு இலவசம்.
பேக்கரிக்கு வேலை கேட்டு வந்ததாக அழைத்த வடமாநில இளைஞரை பீர் பாட்டிலால் பதினாறு வயது சிறுவன் தாக்கிய சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மனை வாங்கும் அனைவருக்கும் பட்டா மாறுதல் மற்றும் உட்பிரிவு இலவசமாக செய்து தரப்படும்.
கடையில் பணிபுரிந்த பால் அரவிந்த் அறையில் தங்கிவிட்டு இன்று ஊருக்கு செல்லுமாறு பேக்கரி உரிமையாளர் கூறியுள்ளார்.
மனையின் சிறப்பு அம்சங்கள்: தார் சாலை, குடிநீர், வடிகால் வசதி, பாதுகாப்பான காம்பவுண்ட் வசதி. மேலும் விவரங்களுக்கு cell number eight one four eight zero six zero three nine three மற்றும் eight one four eight zero six one three nine three.
இந்நிலையில் வேலை கேட்டு வந்த பதினாறு வயது சிறுவன் இன்று அந்த அறையில் தூங்கிக் கொண்டிருந்த போது மது போதையில் வந்த பால் அரவிந்த் அந்த சிறுவனை ஓரின சேர்க்கைக்கு அழைத்ததாகவும் அந்த சிறுவனின் ஆடையை கழற்ற முயன்ற போது ஆத்திரம் அடைந்த அந்த சிறுவன் அறையில் இருந்த பீர் பாட்டிலால் பால் அரவிந்த் தலையில் தாக்கியுள்ளார்.
எக்ஸ்பிரஸ் மொபைல் கேர் முப்பது நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். இருபது நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். பத்து நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும்.
இதில் பலத்த காயம் அடைந்த பால் அரவிந்தின் கூச்சல் சத்தம் கேட்டு ஓடி வந்த bakery உரிமையாளர் போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளார்.
அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, nine H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும்.
சம்பவ இடத்திற்குச் சென்ற பல்லடம் காவல்துறையினர் காயமடைந்த பால் அரவிந்தை மீட்டு சிகிச்சைக்காக Tiruppur அரசு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பி வைத்தனர்.
அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும்.
மேலும் பால் அரவிந்தை தாக்கிய சிறுவனை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டனர்.
Express mobile care, N R P complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.
வடமாநில இளைஞர் பால் அரவிந்த் மது போதையில்.